உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, நான் உன்னை ரட்சிப்பேன். எதுக்காக இந்த ரட்சிப்பு? வெறுமனே பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, பாவத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது, ஒரு சமாதானம் கிடைத்து விட்டது போதும் என்பதற்காகவா? இல்லை, நீ ஆசீர்வாதமாயிருக்கும்படி. ஆசீர்வாதத்தின் அந்த வேறே ரட்சிப்பு தான். அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு சமாதானம் பெற்றுக்கொள்வது மாத்திரம் அல்ல, அதன் பிறகுதான் உண்மையான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் ஆரம்பிக்கிறாரு. ஆசீர்வாதம் என்பது என்ன? பணமும் செல்வமும் வசதியும் வாய்ப்பும் பெருகிட்டா ஆசீர்வாதம்னு நினைக்கிறோம். ஆனா எத்தனை பேர் நிம்மதியா இருக்காங்க, சமாதானமா இருக்கிறாங்க? பணம் இருக்க சமாதானம் இல்லை, பதவி இருக்க சமாதானம் இல்லை, பெயர் புகழ் இருக்க சமாதானம் இல்லை. மெய்யான ஆசீர்வாதம் என்பது சமாதானத்தோடு கூடிய செல்வங்கள், உயர்வுகள், பதவிகள் எல்லாமே. சமாதானம் இல்லாமல் என்ன இருந்தாலும் மெய்யான ஆசீர்வாதம் அல்ல. அப்ப நம்ம ரட்சிக்கப்படும் போது சமாதானம் உண்டாகிறது. அதன் பிறகு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார்.